R T I petition channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் தமிழக அரசு அறிமுகப்படுத்திய Tamilnilam geo information என்ற அப்ளிகேஷன் பற்றி பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷன் மூலம் நம்மால் நம்முடைய நில விவரங்களான Chitta, புலப்படம், patta, சர்வே எண், உட்பிரிவு, patta எண் ஆகிய விவரங்களை நம்மால் பார்க்க முடியும். அது எப்படி என்று பார்க்கலாம். அதற்கு உங்கள் மொபைலில் உள்ள ப்ளே ஸ்டோரில் Tamilnilam geo information என்று டைப் செய்யுங்க. அதில் Tamilnilam ஜியோ என்ற அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் ஆன பிறகு அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்க. அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணினால் அதன் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் லொக்கேஷனை எனேபிள் பண்ணி லொக்கேஷனை ஆன் பண்ணுங்க. செக் பாக்ஸில் உங்கள் மொபைல் எண்ணை சரியாக டைப் பண்ணுங்க. தவறாக டைப் செய்து சென்ட் ஓடிபி கொடுத்துவிட்டு அதன் பிறகு சரியான மொபைல் நம்பரை டைப் செய்து சென்ட் ஓடிபி கொடுத்தால் உங்களுக்கு ஓடிபி வராது, அப்ளிகேஷனும் ஓப்பன் ஆகாது. அதனால் சரியான மொபைல் எண்ணை டைப் பண்ணுங்க. ஒருவேளை தவறான மொபைல் நம்பரை டைப் செய்து சென்ட் ஓடிபி கொடுத்தால் இந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் செய்து மீண்டும் இன்ஸ்டால் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுங்க. மூன்று நிமிடங்களுக்குள் உங்களுக்கு ஓடிபி வரும். அதை செக் பாக்ஸில் என்ட்ரு பண்ணுங்க. இப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். இதில் ப்ளூ கலர் புள்ளி தான் நீங்கள் இருக்கிற இடம். நீங்கள் நிற்கிற இடத்தின் சர்வே நம்பரை தெரிந்து கொள்ள இந்த இடத்தை கிளிக் பண்ணுங்க. எந்த இடத்தை டச் பண்ணுறீங்களோ அந்த இடத்தின் சர்வே நம்பர் கீழே தெரியும். நான் இந்த இடத்தை டச் பண்ணுறேன் பாருங்க. நீல கோடு போட்ட பாக்ஸ் தான் நான் தொட்ட இடத்தின் அளவு. அதன் சர்வே நம்பரும் உட்பிரிவும் இந்த இடத்தில் இருக்கும். இந்த இடத்தின் ஆப்பதிவேட்டினை பார்க்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஆப்பதிவேடு ஆன்லைனில் பதிவாகி இருந்தால் மட்டுமே நம்மால் பார்க்க முடியும். இதில் உரிமையாளர் பெயர், சர்வே எண், உட்பிரிவு, பழைய சர்வே எண், patta எண் இருக்கும். fmb ஐ பார்க்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. பட்டாவை பார்வையிட இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி patta எண்ணை என்டர் செய்தால் patta விவரத்தை பார்க்கலாம்.
Patta விவரத்தை டவுன்லோட் செய்ய இந்த இடத்தை கிளிக் பண்ணுங்க. ஆ பதிவேடும் fmb யையும் நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.